வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. நம்ம நேற்று கொடுத்தது ரொம்ப சூப்பராக ஒரு வின்னிங் இருந்துச்சு. தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஒரு ஃபுல் டிஜிட் கிடச்சிது, ஒரு அருமையான வின்னிங்கு. நம்ம வேறு எந்த நம்பருமே கொடுக்கல, ஒரே ஒரு நம்பர் இதில் எக்ஸ்ட்ராவாக கொடுத்தது என்னென்னு கேட்டிங்கன்னா நாலாம் நம்பர் கொடுத்தோம், அவ்வளோதான். இதுக்கு மேலே வேறு எந்த நம்பருமே கொடுக்கல. நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். சூப்பராக மெத்தடு, அருமையான ஒரு வின்னிங்கு. நான் எ- எதிர்பார்த்த நம்பர் இதுதான், அதே நம்பர் நமக்கு மேட்ச் ஆகி வந்துருந்துச்சு. ஒன்றும் பெரிய மேட்டர் இல்லை. ஏன்னா என்ன கனெக்ட் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா ஒன்றுமே இல்லை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் கண்டிப்பாக இடத்துல வரணும் ஒன்று. ரெண்டாவது ஆறாம் நம்பர், நேற்று ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி ஆறு அப்படிங்கிற ட்ரையல் நம்பர் இருந்துச்சு, அதை பேஸ் பண்ணி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஆடிருந்தாங்க. அதே மாதிரி இந்த போன வாரம் நமக்கு என்ன பண்ணாங்க, ஒன்பது ஜீரோ ஜீரோன்னு ஆடிருந்தாங்க இல்லையா? இது வந்து யார் ஆடினாங்க? போன வாரம் ஆடினாங்க. போன வாரம் வந்து நமக்கு இந்த ம், தனலட்சுமி அவங்க ஆடினாங்க. அதே மாதிரி இந்த வாரமும் அந்த ஒன்பதாம் நம்பரை திரும்ப வந்து எங்கேயாவது ஒரு பக்கம் மேட்ச் பண்ணி அழுத்து இழுத்துருவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு மறுபடியும் அதே ஒன்பதாம் நம்பரை கொண்டாந்து வச்சு திணிச்சு ஒரு நம்பர் ரிசல்ட்டு கொடுத்துட்டாங்க. ஏன்னா போன வாரம் ஒன்பது ஜீரோ ஜீரோன்னு கொடுத்தாங்க, இப்போ ஒன்பது ஏழு ஆறுன்னு கொடுத்தாங்க. அவ்வளோதான் வித்தியாசம். தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு தொள்ளாயிரம் அவ்வளோதான். தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு தொள்ளாயிரம் அவ்வளோதான் இப்படி கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி நாளைக்கு நமக்கு karunya ப்ளஸ்ஸு நம்ம ஏ- ஏற்கனவே தெரியும், கொஞ்சம் ஆ, வித்தியாசமான நம்பர்கள் வ- ஆடுறதுக்கு பேர் போன ஒரு கம்பெனி அவங்க ஆடுறாங்க. நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கு வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் மெயினாக பார்க்கலாம். அதுக்கும் முதல்ல பெண்டிங் நம்பர் என்னெல்லாம் இருக்குது அதை பார்த்தாலும், அதுக்கு முதல்ல இன்னைக்கு அடிக்கப்பட்ட ட்ரையல் நம்பர் பொறுத்த வரைக்கும் எழுநூற்றி எழுபத்தி ஒன்றுன்னு கொடுத்தாங்க, அது ஒன்று. அதே மாதிரி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு அதையும் நம்ம கணக்கில் வச்சுக்கலாம், ஏன்னா இது ரொம்ப முக்கியம் இல்லையா? அதே மாதிரி ஐநூற்றி எண்பத்தி ஏழுங்கிற ட்ரையல் நம்பர் ட்ரா நம்பர் இருக்குது. ஐநூற்றி எண்பத்தி ஏழு தான் ட்ரா நம்பர். ஒருவேளை இப்படி கூட நமக்கு ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதாவது எழுநூற்றி எழுபத்தி ஒன்றுலேருந்து ஏதாவது நம்பரு, அதே மாதிரி உங்களுக்கு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுலேருந்து ஏதாவது நம்பரு, ஐநூற்றி எண்பத்தி ஏழுலேருந்து ஏதாவது நம்பர் கொடுக்குறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன் பத்தாவதுக்கு போன வாரம் நமக்கு அடித்தாங்க இல்லையா ஜீரோ ஜீரோ ரெண்டு, அதுலேருந்து ஏதாவது நம்பர் கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா போன வாரம் அவங்க ஜீரோ ஜீரோ ரெண்டு தான் அடித்தாங்க. நல்லா பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோ ரெண்டு தான் போன வாரம் நமக்கு ஆடினாங்க. அதையும் நம்ம சேர்த்துக்கணும். ஜீரோ ஜீரோ ரெண்டு, எழுநூற்றி எழுபத்தி ஒன்று, தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, ஐநூற்றி எண்பத்தி ஏழு. சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது, உங்களுக்கு ஏதாவது டக்குன்னு இதில் கிளிக் ஆகுது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் அது மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆச்சுக்குன்னா நாங்கள் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக அது மாதிரி நம்பர்கள் தான் நமக்கு இங்கே மேட்சாக இருக்கும், நிறையாவே வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அப்போ நம்ம இருபதாம் தேதி, இப்போ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருபதாம் தேதி ரிசல்ட்டு தொள்ளாயிரத்தி எழுபத்தாறுன்னு வந்துருச்சு. அப்போ நாளைக்கு இருபத்தி ஒன்றாந்தேதி karunya ப்ளஸ்ஸு. போன வாரம் நம்ம karunya ப்ளஸ் ஆடினாங்களே, அது மாதிரி ஏதாவது மறுபடியும் ஆடு ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். இருந்துச்சுன்னா எடுத்துக்கலாம். அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொண்டு வரோம். மெயினாக பெண்டிங் நம்பர் பார்த்தாலாம், ஏன்னா பெண்டிங் நம்பர் ரொம்ப முக்கியம். பெண்டிங் நம்பர் நாளைக்கு ஏதாவது ஒரு அளவுக்கு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் தான் சொன்னாலே பதினஞ்சு ட்ராக்கு மேலே நமக்கு வந்து கண்டிப்பாக பெண்டிங் நம்பர் ஆடுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கும். அது மாதிரி ஏதாவது நம்பர் வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லியிருக்கிறோம். அதே தான் நாளைக்கு நம்ம என்ன எதிர்பார்க்கணும், அது மாதிரி வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. கணக்கில் வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கங்க. அதான் சொல்லுங்கள், உங்கள் கணக்கில் வருதா, மெயினாக நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் உங்கள் கணக்கில் வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். அது இருந்துச்சுன்னா ஓகே, டிக் டக்குன்னு எடுத்து அடிக்கலாம். கண்டிப்பாக இது மாதிரி வரக்கும். அதே மாதிரி இப்போ நமக்கு இன்றைக்கி பெண்டிங் நம்பர்லாம் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ஏற்கனவே வந்து ஒன்றாம் நம்பர் நமக்கு நேற்று அடிச்சிட்டாங்க. அதே மாதிரி பி போர்டில் ஒரு பதினாறு நாள் இருக்குது, சி போர்டில் வந்து நமக்கு ஒன்று, இதுவும் நமக்கு ஆல்ரெடி ஆடிட்டாங்க. சரி, நல்லாவே அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் இன்னையோட சேர்த்துனா பத்து நாள் ஆச்சு, பி போர்டில் பன்னெண்டு நாள் ஆச்சு, சி போர்டில் வந்து நமக்கு அஞ்சு நாள் ஆச்சு. சரிங்களா? இது நமக்கு ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பரில் ரெண்டாம் நம்பர் இருக்குது முதல்ல. சரிங்களா? அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் பதிமூணு, சி போர்டில் நாலு. சரிங்களா? ஏன்னா இன்னையோட சேர்த்துக்கணும், இது வந்து பத்தொன்பதாம் தேதியோட ரிசல்ட் இல்லையா? அதே மாதிரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து பதினொன்று. சரிங்களா? பி போர்டில் வந்து ஒன்று, சி போர்டில் பத்து. இதுவும் ரெண்டு போர்டு பெண்டிங் கணக்கில் வருதான்னு பாருங்கள். ரெண்டு போர்டும் எதெல்லாம் பெண்டிங் இருக்கோ அதெல்லாம் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பதினாறு பதினாறு, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் ஒன்பது. இது நாளைக்கு தான் நூறு போர்டு பெண்டிங். அடுத்து ஆறாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் பன்னெண்டு, ரெண்டு, சி போர்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினேழு நாளாக இருந்தது. இன்றைக்கி எடுத்துட்டாங்க. இன்றைக்கி நமக்கு வந்துருச்சு அந்த நம்பர். சரிங்களா? அந்த நம்பர் இன்றைக்கி வந்துருச்சு. அடுத்து நமக்கு ஏழாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதிமூணு. அதே மாதிரி பி போர்டில் இன்றைக்கி வந்துருச்சு. சரிங்களா? நீ சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு நாளாக பெண்டிங்கு. அடுத்து எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் வந்து உங்களுக்கு எட்டு, சி போர்டில் வந்து நமக்கு ஒன்று. இன்னையோட சேர்த்தினா நேற்று வந்துச்சு எட்டாம் நம்பர். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் இன்றைக்கி வந்துருச்சு நமக்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் பி போர்டில் வந்து ஒரு ஒன்பது நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து ஒரு இருபத்தி அஞ்சு நாளாக பெண்டிங். அப்படிங்கப்பா இருபத்தஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருக்குது பார்ப்போம். அடுத்து வந்து ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு, சி போர்டில் பி போர்டில் அஞ்சு, சி போர்டில் வந்து நமக்கு ஏ ரெண்டு மூணு இன்னையோட சேர்த்து இவ்வளோ தான் பெண்டிங்கு. இதெல்லாம் கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம என்ன சொல்கிறோம், இன்னும் கூட நாளைக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னா கூட எடுங்க. எனக்கும் ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ வரைக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இப்போ நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் எனக்கு ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப அதிகமாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரியான நம்பர்கள் தான் நம்ம கொடுத்துருக்கோம். அது மாதிரி உங்களுக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா இதில் வந்து எனக்கு ஒரு சில நம்பர்களும் ரொம்ப பெனிஃபிட்டாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறதே பார்ப்போம். ஏன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு karunya plus மேபி டபுள்ஸ் அடிக்கிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. நம்ம அதையும் நம்ம கனெக்ட் பண்ணிக்கணும். டபுள்ஸுங்கிறது நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா போன வாரம் வந்து ஜீரோ ஜீரோ ரெண்டுன்னு ஆடிட்டாங்க இல்லையா? அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு ஏழு ஒன்றுன்னு ஆடிட்டாங்க, ஏழ்நூற்றி எழுபத்தி ஒன்று. அப்போ இது ரெண்டுமே நமக்கு டபுள்ஸாக தான் சுட்டி காட்டுது. கண்டிப்பாக நாளைக்கு இது மேட்ச் ஆகும் அப்படின்னு. அது மாதிரி ஏதாவது டபுள்ஸ் வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம் இருக்கிறதுனால தான் சொல்கிறோம். சரிங்களா? அப்போ நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன, தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு தான் ஆடினாங்க இல்லையா? இப்போ அந்த தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுக்கு நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா இப்போ ஒன்பது நம்பருக்கு மேக்ஸிமம் அதிகமாக ஆடக்கூடிய நம்பரில் மூணாம் நம்பர் வருமா அப்படின்னா கண்டிப்பாக மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. எப்படின்னா ஒன்பதுக்கு மூணுங்கிறது எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. யாருக்காச்சும் ஒன்பது நம்பருக்கு மூணாம் நம்பருங்கிறது வருதான்னு பாருங்கள். நமக்கு இந்த மாதத்துலேயே ஒன்பதுக்கு மூணுங்கிறது நமக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். ஒன்பது நம்பருக்கு வராத நம்பர் இல்லை, மூணாம் நம்பர் ஒன்பதுக்கு மூணுங்கிறது நமக்கு இங்கே எக்ஸாக்டாக மேட்சாக இருக்கும். நிறைய பேர் வாய்ப்பு இருக்கிற மாதிரி நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம். உங்கள் கணக்கில் ஏதாவது ஒன்பதுக்கு மூணு அப்படிங்கிற நம்பர் ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்பு அதிகமாக இருக்குது, அதனால தான் கொடுக்குறோம். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு ஏழுக்கு ஏழாம் நம்பர் வருது இல்லையா? இப்போ ஏழாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் மேட்ச் ஆகுமானா கண்டிப்பாக மேட்ச் ஆகும். ஏன் ஏழுக்கு தான் பிரதானமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் மூணாம் நம்பர் கொஞ்சம் ஸ்பெஷல் கேட்டகரி. ஏன்னா ஏழுக்கு மூணுங்கிறது நம்ம அதிகமாக பார்க்கக்கூடிய நம்பர் தான். ஏழுக்கு மூணுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகும். அப்படி செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இங்கேயும் ஏழுக்கு மூணுங்கிற நம்பர் செட் ஆகிருக்கு.
பட் அது மாதிரி நமக்கு மறுபடியும் செட்டாக இருக்கும், நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏழுக்கு மூணு. அதே மாதிரி ஆறாம் நம்பருக்கு மூணாம் நம்பருங்கிறது நமக்கு இங்கே மேட்ச் ஆகலாம். அப்போ நமக்கு ஆறுக்கு மூணுங்கிறது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஆறாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் எங்கேயா செட்டாக இருக்குன்னா கண்டிப்பாக செட் ஆகிருக்கும். அது மாதிரி வருது பாருங்க, மூணுக்கு ஆறுன்னு செட் ஆயிருக்கு பார்த்தீங்களா? மூணாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர்னு செட் ஆயிருக்கு. அது மாதிரி இங்கே பாருங்கள், ஆறுக்கு மூணு செட் ஆயிருக்கு. இந்த மாதிரி செட் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா ஆறுக்கு மூணு, ஏழுக்கு மூணு, ஒன்பதுக்கு மூணு அப்படிங்கிற நம்பரை முதல்ல நம்ம எதிர்பார்க்குறோம். அது மாதிரியான நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது மெயினாக பார்த்துங்க. அது அந்த மாதிரி வைங்க. அடுத்து ப்ளஸ் வந்து ரெண்டாம் நம்பர். ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன இருக்குன்னா ஒன்பதுக்கு ரெண்டு ரொம்ப சாத்தியமான நம்பர் தான். அதிகபட்சமாக ஆடக்கூடிய நம்பரும் ரெண்டாம் நம்பர் தான். ஏன்னா மேலே ஒன்பதுக்கு ரெண்டு நாடி ரெண்டுக்கு ஒன்பது அடித்தாங்க. அது மாதிரியான நம்பர்களும் நமக்கு நாளைக்கு எதிர்பார்க்கலாம். ஒன்பதுக்கு ரெண்டு அப்படிங்கிற நம்பர் எனக்கு சாத்தியமாக இருக்கிற மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறதையும் மெயினாக பார்த்துங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பர் இருக்குது. அதே மாதிரி ஏழுக்கு ரெண்டுங்கிறது அசால்ட்டாக மேட்ச் ஆகும். அதனுடைய டேரெக்டான பவர் நம்பர் கூட ஆறுக்கு ரெண்டு சொல்ல வேணாம், எனி டைம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். அப்போ மூணு போர்டுக்குமே அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு, அதாவது மேலே கொடுக்கப்பட்ட நம்பர் எல்லாமே தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுங்கிறது ரொம்ப பெரிய நம்பர். அப்புறம் அதுக்கான சின்ன நம்பர் நம்ம கேட்டகரி வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதுக்கு ரெண்டு, ஏழுக்கு ரெண்டு, ஆறுக்கு ரெண்டு அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரியான நம்பர்கள் உங்கள் கணக்கில் எது மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு அது மாதிரியான நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய இடத்துல இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம்ங்கிறது என்னுடைய கணக்கு. சரிங்களா? மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். மெயினாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டு நம்பர், அதாவது ரெண்டாம் நம்பர், மூணாம் நம்பர், ரெண்டாம் நம்பரும் இங்கே ஸ்பெஷல் கேட்டகரி வைஸில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? அது மாதிரி ஏதாவது நம்பர் கணக்கில் வருதுன்னு எடுத்துக்கலாம். எனக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதாவது ஒன்பது ரெண்டு அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பருக்குமான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா ஒன் பெரிய நம்பருங்க, அதாவது ஒன்பது நம்பருங்கிறது பெருசு, ஏழாம் நம்பருங்கிறதும் பெருசு, அதே மாதிரி ஆறாம் நம்பருங்கிறது பெரிய நம்பர். அப்போ மூணு நம்பருமே பெரிய நம்பராக இருக்கும்போது அப்போ சின்ன நம்பருக்கான வாய்ப்புகள் தான் அதிகபட்சமாக இருக்கும். அதை நீங்கள் மறந்துடாதீங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியே நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், எனக்கு நாலாம் நம்பர் மேலே டவுட். ஏன்னா ஒன்பதுக்கு நாலுங்கிறது எக்ஸாக்ட் மேட்சிங். ஒன்பதாம் நம்பருக்கு மேக்ஸிமம் நாலு நம்பர் வந்துடும். நம்ம நேற்று எதிர்பார்த்தோம், இங்கே வந்துருக்கு பார்த்தீங்களா? வந்திருக்கா? நாலுக்கு ஒன்பதுக்கு நாலு இங்கே இருக்குது பாருங்கள். ஒன்பதுக்கு நாலு இங்கே இருக்கா? அது மாதிரி நமக்கு மறுபடியும் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒன்பதுக்கு நாலுங்கிறது எக்ஸாக்ட் மேட்ச். இதே மாதிரி ஏழுக்கு நாலு அதே நம்ம மிஸ் பண்ண முடியாது. ஏன்னா ஏற்கனவே ஏழுக்கு நாலுக்கு ஏழு வந்திருக்கு, ஏழுக்கு நாலுங்கிறது திரும்ப வரக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். ஆறாம் நம்பருக்கும் நாலு நம்பர், இது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் தான். இப்போ நம்ம கொடுத்துருக்க நா இந்த நம்பர் மூணு நம்பருமே நாலு நம்பருமே இந்த ஏழு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுக்கும் எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான். அதனால் நீங்கள் ஒரி பண்ணிக்க வேண்டாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு இந்த நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. கணக்கில் வருதுன்னா எடுங்க நாலு நம்பர். அடுத்து வந்து நமக்கு ஒன்றாம் நம்பர் ரொம்ப சிம்பிளுங்க. ஒன் ஒன்பது நேற்று நாங்கள் சொன்னேன், அதாங்க சொன்னேன், ஒன்றாம் நம்பருக்கு ஒன்பது நம்பர் வரணும். அதே மாதிரி தான் வந்திருக்கு. அதே மாதிரி ஒன்பதுக்கு ஒன்று, ஏழாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர். இப்போ இந்த மாதம் நிறைய பார்த்துருக்கோம். ஏழுக்கு ஒன்று இங்கே இப்போ இப்போ வந்தது கூட ஏழுக்கு ஒன்று தான் வந்திருக்கு. ஆறுக்கு ஒன்று. இது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்டார்ட் ஆகுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் இது மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எங்கேயும் ஒரு ஒன்றாம் நம்பர் வச்சோம்னா இது மாதிரி தான் எனக்கு செட் ஆகுது. மூணு ரெண்டு நாலு ஒன்று இது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.